இன்று தோழர் விஜயபாஸ்கரின் படத்தை திறந்து தோழர் காயத்ரி விஜயபாஸ்கர் நினைவில் அறக்கட்டளை திறந்து வைத்த மாண்புமிகு நம் துணை முதல்வர் கழக இளைஞரணி செயலாளர் அவர்கள் வாழ்த்துக்கள் சொல்லி, இந்த மேடையில் வீற்றிருக்கும் அனைத்து தோழமைகளுக்கும், கழக அமைப்பினருக்கும், கட்சி கழக உறுப்பினர்களுக்கும், எங்கள் மாவட்ட செயலாளர் அவர்களுக்கும், இங்கு கூடியிருக்கும் அனைத்து விஜயபாஸ்கர் நண்பர்களுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் விஜயபாஸ்கரோட ஃபேமிலிக்கு ஃபேமிலி டாக்டர். நான் தோழர் என்னோட ரொம்ப நாள் பேஷண்ட். ஏதாவது மருத்துவ விஷயத்துக்கு காயத்ரியும் விஜயபாஸ்கர் வருவாங்க. அதுக்கு முன்னாடில இருந்து அவரோட திருமணம் வந்து நாள் குறிச்சு என்னை கூப்பிட்டாரு. நீங்க கட்டாயம் திருமணத்துக்கு வரணும்னு சொல்லிட்டு. அப்ப நானும் மதிமாறன் தோழர் தான் அவரோட கிராமத்துக்கு போனோம். என்ன மாதிரியான கிராம சூழல்னா, முழுக்க முழுக்க ஜாதிய கோட்பாடுகள் இறுக்கமிக்க கிராமமா இருந்தது அந்த கிராமம். அப்ப தோழர் சொன்னார், நீங்க கிராமத்துல முதல் ஜாதி ஒழிப்பு திருமணம் பண்றது நான் தான் தோழர் அப்படின்னாரு. அது என் மக்களுக்கு தெரியணும், என் மக்களுக்கு இது ஜாதி கோட்பாடுகள் ஒண்ணுமே இல்லை தெரியணும். முதல்ல எங்க கிராமத்துல நடக்கிற, ஏன்னா தென் தமிழகம், முதல்ல எங்க கிராமத்துல நடக்கிற முதல் சுயமரியாதை திருமணம் அது கொளத்தூர் அண்ணாமலையான தலைமையில தான் நடத்தணும், அது நீங்க கட்டாயம் வரணும்னு சொல்லிட்டு தான் நானும் வேல்மதிமாறன் தோழர் போனோம். உண்மையிலே இறுக்கமான சூழல். அந்த இறுக்கமான சூழல்ல அது திருமண நிகழ்வு நடக்கும் சூழல்ல கூட அதை பத்தி அவர் ஊரு கிராமத்தை பத்தி கவலைப்படாம ரொம்ப மகிழ்ச்சியாக அவர் வந்து திருமண நிகழ்வை வந்து என்னால நினைவு கொள்றேன். தோழர் அருள்மொழி அக்கா அவர் சொல்றது போல் அவர் நினைவலைகள் வந்து நமக்கு ஒரு தொண்டையெல்லாம் அடிக்குது சொல்றதுக்கு. தோழர் விஜயபாஸ்கரோட எழுத்து ஆற்றல், அவரோட பல கருத்தியல் பரிமாற்றங்கள்லாம் இருக்கும்போதுதான் ரொம்ப அருமையான வாய்ப்பை வந்து நம்ம இளைஞரணி செயலாளர் நம்மளோட துணை முதல்வர் வந்து முரசொலி பாசறை கூட்டத்தில் கொடுத்தாங்க. அப்ப தோழர் விஜயபாஸ்கர் எழுத்துக்கள் வெறும் ஒரு குறுகிய வட்டத்துல வெறும் தோழர்களுக்குள்ள மட்டும் இருந்தது. இன்னைக்கு உலகம் முழுக்க விஜயபாஸ்கரோட கருத்துக்கள் தெரிவதற்கு அடிப்படையே முரசொலி பாசறை கூட்டம். அந்த பாசறை கூட்டத்துல சமூக நீதி சார்ந்த கருத்தியலை பத்தி அவர் வந்து வச்ச விவாதம் வந்து, நம்ம என்ன நினைப்போம்னா சமூக நீதி வரலாறு என்பது ஒரு தமிழ்நாட்டுக்கு உட்பட்டது, இது வந்து வர்ணாசிரம எதிர்ப்பு, மனு தர்ம எதிர்ப்பு கொள்கை கோட்பாடுகள் எல்லாமே தமிழ்நாட்டுல வந்து ஒரு பண்பாடு ரீதியாக, கலாச்சார ரீதியாக, அரசியல் ரீதியாக நம்மதான் முதன்மையா இருந்திருக்கோம்னு ஒரு வெளிச்சம் நம்ம எல்லாருக்கும் இருக்கும். ஆனா விஜயபாஸ்கரோட ஆய்வு என்பது எல்லாருக்கும் எல்லாம் கட்டுரையில வந்து நம் சமூக நீதி வரலாறு இந்திய துணைக்கண்டத்துக்கு உட்பட்டது, வெவ்வேறு வட மாநிலங்களில் உத்தரப்பிரதேசம் உட்பட வெவ்வேறு வட மாநிலங்களில் ஏன் மேற்கு வங்கம் உட்பட எவ்வாறெல்லாம் ஜாதி ஒழிப்புக்கு எதிர்ப்பாக களம் அமைத்தார்கள் என்ற வரலாற்றை முதல் முதல் இந்த உலகத்துக்கு கொண்டவர் விஜயபாஸ்கர் அவர்கள்.
அப்ப அந்த ஒவ்வொரு வரலாற்றையும் நம்ம படிக்கும்போது நம்மளோட சமகால இருந்த நம்மளோட தந்தை பெரியாரோட போராட்டம், பேரறிஞர் அண்ணாவின் போராட்டம், முத்தமிழ் அறிஞரோட போராட்டம், அரசியல் சூழல தமிழ்நாடு சமூக நீதியை எப்படி கையாண்டிருக்கு, எப்படி வெற்றி பெற்றிருக்கிற கதையை வந்து எப்படி கம்பேர் பண்ண முடியும்னா, மேற்கு வங்காளத்துல, உத்தரப்பிரதேசத்துல எப்படி எப்படிலாம் சமூக நீதி வரலாறு எப்படி திசை திருப்பிக்கப்பட்டது, ஏன் அவங்களால முழுமையான வெற்றி அடையப்பட முடியல, ஏன் வட இந்தியால வந்து ஆதிக்க சக்தியினர், மேல் ஜாதியினர், பார்ப்பன சமுதாயத்தை சேர்ந்தவர் என்னெல்லாம் சதி வலைகள் பின்னப்பட்டது, அந்த தோல்வியையும் நம்ம கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாட்டுல எப்படி எப்படிலாம் அந்த சதி திட்டத்தை தகர்த்தெறிந்திருக்காங்க நம்ம சமூக நீதி போராளிகள் என்ற வரலாறு வந்து விஜயபாஸ்கர் அவர்கள் கொண்டு வந்த எல்லோருக்கும் எல்லாம் என்ற முரசொலி பாசறை கட்டுரைதான் நமக்கு வெளிச்சத்துக்காக இருந்தது. ஒரு அருமையான ஆய்வை வந்து நமக்கு கொடுத்திருக்காரு நம்ம விஜயபாஸ்கர் தோழர். அதாவது ஒரே ஒரு செய்தியை மட்டும் இங்க சொல்லி நான் நிறைவு பண்றேன். தோழர்களே, நமக்கு எல்லாருக்கும் ஒரு பொது வாழ்க்கை என்பது ரொம்ப ரொம்ப அடிப்படையானது. ஏன்னா இந்த பொது வாழ்க்கைக்கு வரும்போது, இந்த சமூக நீதி போராட்டத்துக்கு வரும்போது அரசியல் பாதையில செல்றோம், சமூக பாதையில செல்றோம். அதே நேரத்துல நம்மளோட தனி மனிதன் வாழ்க்கையை வந்து அவசியம் வந்து இன்றியமையாது. ஏன்னா ஒரு மருத்துவராக நான் பல்வேறு தோழர்களை வந்து நான் பார்க்கும்போது உளவியல் ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பெரிய அளவுல அது பெரிய பொருட்படுத்தாம சமூக நீரோட்டத்துல நம்ம பயணிச்சுட்டே இருக்க காலத்தினால என்ன ஆகுதுன்னா, நம்மளோட உடல் ரீதியாக உளவியல் ரீதியான விஷயத்தை நம்ம மறந்து போய் இந்த போராட்டத்துல வந்து முழுமையா ஈடுபட்டுட்டு நம்ம பயணிச்சுட்டே இருக்கிறோம். தோழர்கள், உங்களுக்கு நல்லா தெரியும், நம்ம வெகுஜன மக்கள் நம்ம வந்து சமுதாயத்துக்காக சமுதாய அக்கறை உள்ள இளைஞர்கள் வந்து நம்ம ரொம்ப கைவிட்டு எண்ணிடலாம். ஒரு 100% ஒரு 10% இருக்கும். அந்த 10%லயும் நம்ம வந்து 90% மக்களுக்காக நம்ம வந்து போராடுறோம், போராட்ட களம் அமைக்கிறோம். அந்த நேரத்துல நம்ம தோழர் உடல் ரீதியாக உளவியல் ரீதியாக நம்மளை பாதுகாக்கிறதுக்கான சூழலை ஏற்படுத்துவதுதான் மிக மிகவும் அவசியம். அதுதான் நான் வந்து இன்னைக்கு விஜயபாஸ்கரோட படத்திறப்புல செய்தியா கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.